தற்போதைய அண்மை தகவலாக நாம் பார்ப்பது, சென்னை, திருச்சி உள்ளிட்ட 10 இடங்களில் 24x7 இயங்கக்கூடிய வகையில் பெண்கள் பாதுகாப்பாக தங்கும் இடங்கள் செயல்படுவதாக தமிழ்நாடு அரசு தற்போது தெரிவித்திருக்கிறது. பெண்கள் பாதுகாப்பிற்காக அமைக்கப்பட்ட 181 என்ற அவசர தொலைபேசி எண்ணிற்கு இதுவரை 9 லட்சம் அழைப்புகள் வந்ததாக தமிழ்நாடு அரசு தற்போது தெரிவித்திருக்கிறது. 1 லட்சம் பெண்களுக்கு பாதுகாப்பு மற்றும் உரிய சிகிச்சைகள், மனநல ஆலோசனைகள் அளிக்கப்பட்டிருப்பதாகவும் தமிழ்நாடு அரசு தெரிவித்திருக்கிறது. மகளிருக்கான பாதுகாப்பு நடவடிக்கைகள் தொடர்பாக தமிழ்நாடு அரசு தற்போது விளக்கம் அளித்திருக்கிறது. சென்னை, திருச்சி உள்ளிட்ட 10 இடங்களில் 24x7 இயங்கக்கூடிய வகையில் பெண்கள் பாதுகாப்பாக தங்கும் இடங்கள் செயல்படுவதாக தமிழ்நாடு அரசு தெரிவித்திருக்கிறது. பெண்கள் பாதுகாப்பிற்காக அமைக்கப்பட்ட 181 என்ற அவசர தொலைபேசி எண்ணிற்கு இதுவரை 9 லட்சம் அழைப்புகள் வந்ததாகவும் தமிழ்நாடு அரசு தெரிவித்திருக்கிறது. 1 லட்சம் பெண்களுக்கு பாதுகாப்பு மற்றும் உரிய சிகிச்சைகள், மனநல ஆலோசனைகள் அளிக்கப்பட்டிருப்பதாகவும் தமிழ்நாடு அரசு தெரிவித்திருக்கிறது. அதாவது மகளிருக்கான பாதுகாப்பு நடவடிக்கைகள் என்ன என்று தமிழ்நாடு அரசு விளக்கம் தெரிவித்திருக்கிறது. இது தொடர்பான விவரங்களை தருவதற்காக எமது செய்தியாளர் ராம்ஜி தற்போது இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் ராம்ஜி, மேலும் விவரம் என்ன?
பெண்கள் பாதுகாப்பு தொடர்பாக தமிழ்நாடு பெண்கள் இயக்கத்தின் தலைவர் வழக்கறிஞர் கனிமொழி மதி மற்றும் அதன் செயலாளர் வாசுகி ஆகியோர் சென்னை உயர்நீதிமன்றத்தில் ஒரு பொதுநல வழக்கு தாக்கல் செய்தார்கள். அதுல தமிழ்நாட்டில் உள்ள பேருந்து ரயில் நிலையங்களில் பெண்களுக்கான காவல் நிலையத்துடன் கூடிய பாதுகாப்பு மண்டலத்தை உருவாக்க வேண்டும் என்று ஒரு கோரிக்கை வைத்தார்கள். இந்த வழக்கானது இன்று சென்னை உயர்நீதிமன்ற பொறுப்பு தலைமை நீதிபதி கிருஷ்ணகுமார் மற்றும் நீதிபதி குமரேஷ் பாபு அமர்வுல விசாரணைக்கு வந்தது. அப்போது பெண்கள் பாதுகாப்பு தொடர்பாக அரசு எடுத்துள்ள நடவடிக்கை குறித்து அரசு பிளீடர், இந்த வழக்கில் ஆஜரான அரசு பிளீடர் எட்வின் பவார் ஆஜராகி விளக்கம் அளித்தார். அதுல சென்னை உள்ளிட்ட பெரிய நகரங்களில் மிக குறைந்த வாடகையில் பெண்கள் பாதுகாப்பாக தங்கும் வகையில தோல் என்ற திட்டத்தின் கீழ் சென்னை, திருச்சி, விழுப்புரம், தஞ்சாவூர், திருநெல்வேலி, சேலம், தாம்பரம், அடையார் உள்ளிட்ட 10 இடங்கள்ல, அதாவது 24 மணி நேரம் இயங்கக்கூடிய வகையில பயோமெட்ரிக் உள்ளிட்ட அனைத்து பாதுகாப்பு அம்சங்களுடன் தங்குமிடம் அரசு தரப்புல அமைக்கப்பட்டிருப்பதாக நீதிமன்றத்தில் தெரிவிக்கப்பட்டது. அதே போல பணிபுரியும் பெண்கள் இந்த தங்குமிடங்கள்ல www.tnwwhcl.in என்ற இணையதளத்தில் சென்று தங்குவதற்கான அனுமதியை பெற்றுக் கொள்ளலாம் என்றும் நீதிமன்றத்தில் தமிழ்நாடு அரசு சார்பாக விளக்கம் அளிக்கப்பட்டது. அதே போல இக்கட்டான சூழ்நிலை இருக்கும் பெண்கள், பாலியல் கொடுமைக்கு ஆளானவர்கள் உடனடியாக 181 என்ற அரசின் அவசர அழைப்பு எண்ணுக்கு அழைத்தால் உரிய உதவி மற்றும் பாதுகாப்பு வழங்கப்படுவதோடு மருத்துவமனையில 4 நாட்கள் தங்கி சிகிச்சை அளிப்பதற்கும் அது மட்டும் இல்லாமல் மனநல ஆலோசனைகளை பெறுவதற்கும் நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதாகவும் தெரிவிக்கப்பட்டது. இந்த அவசர எண்ணுக்கு இதுவரை அவசர அழைப்புகள் அழைக்கப்பட்டுள்ளதாகவும் அதில் 1 லட்சம் பெண்களுக்கு பாதுகாப்பு மற்றும் சிகிச்சைக்கு அளிக்கப்பட்டிருப்பதாகவும் நீதிமன்றத்தில் தமிழ்நாடு அரசு சார்பாக ஆஜரான அரசு பிளீடர் எட்வின் பிரபாகரன் நீதிமன்றத்தை விளக்கம் அளித்தார்கள். இதற்காக தமிழகத்தில் சென்னை ராஜீவ்காந்தி அரசு மருத்துவமனை உள்ளிட்ட தமிழ்நாட்டில் 43 மையங்கள் செயல்பட்டு வருவதாகவும் விளக்கம் அளிக்கப்பட்டது. இந்த விளக்கத்தை எல்லாம் பதிவு செய்து கொண்ட பொறுப்பு தலைமை நீதிபதி அமர்வு இந்த வழக்கு விசாரணையை 2 வாரத்திற்கு ஒத்திவைத்து உத்தரவு பிறப்பித்திருக்காங்க.
விவரங்களை பகிர்ந்தமைக்கு நன்றி ராம்ஜி.